மாறன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். எல்லாரும் நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. இதுதான் சரியான நேரம். விஜய் என்னென்னலாம் பண்ணியிருக்காங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம கண்டுபிடிச்சி ஆகணும்னு மாறன் அதிரடியாக நைட்டு எல்லோரும் தூங்கினதுக்கப்புறம் அந்த ரூம்குள்ளே போய் சோதனை போக விடலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அப்படியே வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம மாறன் மாட்டுக்கும் எப்படி இருந்தாலும் யாராவது ஒருத்தர் வருவாங்க. நம்ம அசந்த நேரம் பார்த்து ஏதாவது ஒருத்தர் வந்து பார்த்துட்டா வீராவும் மாறனும் லேசுப்பட்டவங்க இல்லை. கண்மணிக்கு சந்தேகம் வந்தாலும் அவ சோதிச்சு பார்க்கலாம், சரி வராது. ஆனால் மாறனும் வீராவும் அப்படிப்பட்டவங்க இல்லைன்னு விஜய்க்கு நல்லாவே தெரியறதுனால அவங்களும் வந்து ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் முழிச்சிருக்கலான்னு சொல்லிட்டு தள்ளி நின்று அந்த ரூமில் பக்கம் யாரும் வராங்களா இல்லையான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கண்மணிக்கு அதே மாதிரி தான் யோசனை வருது. அப்படி அவள் யாரை தான் வந்து மறைச்சி வச்சிருக்கா, அவள் சம்மந்தப்பட்ட மர்மத்தை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சே ஆகணுங்கிற மாதிரி கண்மணி ஒரு பக்கம் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. என்னது அக்கா இந்த பக்கம் வராங்களே, இவங்க நம்மளும் சேர்ந்து தான் இந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினச்சா இவங்க நம்மளே மாட்டி விட்டுருவாங்க போல இருக்கே, நம்ம வாயை திறந்து முன்னாடியே சொல்லியிருக்கணுமோ, இப்போ தேவையில்லாமல் கண்மணிக்கும் நம்ம மேலே சந்தேகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க விஜய். அந்த இடத்துல மாறன் வந்து இந்த பக்கம் வழியாக வந்துட்டு இருக்காங்க. இது யாருடா வருது, மாறனா? ஐயையோ, இந்த பக்கம் கண்மணி, இந்த பக்கம் மாறன், ரைட்டு போ, இன்னைக்கு நமக்கு சரியான பதிலடி கொடுத்துருவாங்க போலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த ரூம் கதவை பதுங்கி பதுங்கி யாராவது இருக்காங்களா, இன்னைக்கு எல்லாத்தையும் நான் கண்டுபிடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு திறக்கலான் இருக்கிறப்ப விஜய் வந்து சாமியை வந்து கத்திடுறாங்க. யாரோ இருக்காங்க, யாரோ இருக்காங்க, வாங்க மாமா வாங்க மாமாங்கிற மாதிரி சொன்னோன்னே என்னது விஜயோட வாய்ஸ் கேட்குதே அப்படின்னு ராமச்சந்திரனாக இருக்கட்டும், ராகவன், கார்த்தி எல்லாரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. வள்ளி அம்மாவும் பாட்டப்பட்டு எந்திரிச்சு அவங்களும் வராங்க. லைட்டு போட்டோன்னே மாறன் வந்து அந்த கதவுக்கு பக்கத்தில் நிற்கிறாங்க. கண்மணிக்கு வந்து ஒன்றும் புரியல. ஐயோ நம்ம மாறன் தம்பியை வந்து மாட்டி விட்டாலே இப்போ அவருக்கு அசிங்கமாயிடுமே, நம்ம தங்கச்சி வீட்டுக்காரங்களை நம்மளை தான் காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு என்ன பண்ணலாம்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம கண்மணி. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் வராங்க. நீ எதுக்குடா இந்த நேரத்துக்கு இங்கே வந்த, இங்கே என்னடா வேலை அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் இவருக்கு தான் பணம் தேவைப்படுதில்ல, அதனால கூட எடுக்கலான்னு வந்திருப்பாரு அப்படின்னு சொல்லி விஜி இஷ்டத்துக்கும் வந்து பொய் மேலே பொய்யா பேசும்போது வள்ளியம்மா கடுப்பாயிட்டாங்க. என்ன சொல்கிற, அவன் எங்கள் வீட்டு பையன், அவனுக்கு ஒட்டுமொத்த ஆஸ்திலையும் பங்கு இருக்குது, நீ இஷ்டத்துக்கு வந்து சொல்லாத விஜி, அப்புறம் என்ன நைட் டைமில் எல்லாரும் தூங்குனதுக்கப்புறம் அவருக்கு என்ன இங்கே வேலை, ஏதோ கிச்சனுக்கு போனார் சாப்பிட்றதுக்குன்னு சொன்னாலும் பரவாயில்ல, இங்கே வந்திருக்காருன்னா அதுவும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் அவருக்கு என்ன வேலை, இங்கே தானே நம்ம எல்லாரும் பணம்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே ராமச்சந்திரன் செமையாக வந்து முறைக்கிறாங்க.
இவன் என்ன இப்படி பொய் பொய்யா வந்து பேசிகிட்டு இருக்கா, எல்லாரும் நம்பிட்டாங்கன்னா நம்ம வீராக்கு கஷ்டப்பட்டு ஜெயித்தாலும் இங்கேருந்து எடுத்த பணம்னு சொல்லிடுவாங்களே, இதை வேற மாற்றணுமே அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அதிரடியாக யோசிச்சுட்டு ஒரு பர்த்டே கேக்கோட வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வள்ளியம்மாலேருந்து எதுக்குடா இங்கே வந்த அப்படின்னு சொல்லும்போது ராகவன் வந்து கேட்குறாங்க, டேய் எதுக்குடா இங்கே வந்த சொல்லுடா அப்படின்னு சொல்லும்போது இப்போ யாரோ இங்கே இருக்காங்கன்னா நம்ம சொல்ல முடியும், சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நான் தான் மாமா அவரை வர சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாமா எதுக்காக வர சொன்னேன்னு தானே கேட்குறீங்க? ஆமாம், இந்த நேரத்தில் அவர் எதுக்கு வர சொன்னேன்னு சொல்லி ராகவனும் கேட்கும்போது இன்றைக்கி எங்கள் அம்மாவோட பிறந்த நாள், அது மட்டும் இல்லாமல் கேக் நான் தான் வாங்கிட்டு வர சொன்னேங்கிற மாதிரி சொன்னோன்னே வீராக்கு என்னடா அது நைட் டைமில் அங்கே சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு அவங்களும் வேக வேகமாக வராங்க. என்னடா பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லும்போது தான் இந்த மாதிரி கண்மணி வந்து தன்னோட புருஷனுக்காக வந்து பேசுகிற எல்லா விஷயத்தையும் வந்து கேட்குறாங்க. வேணும்னு தான் நம்ம புருஷனை காப்பாற்றணும்னு இவ இப்படி பேசிக்கிட்டு இருக்கா. ஏன்னா நம்ம அம்மாவோட பிறந்த நாள் இன்னைக்கு கிடையாதுன்னு நல்லாவே தெரியுது அந்த இடத்துல. சாதாரண விஷயத்துக்கு தான் இப்படி வந்து சொல்லிட்டு இருக்கியாடா, இவன் இன்னும் வளரவே மாட்டேங்கிறான், சின்ன புள்ளத்தனமாவே பண்றியடா, கேக் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு நம்ம கண்மணி வந்து கேட்குறாங்க. கஞ்சாடையில் வந்து சொல்லுங்க தம்பி, நான் சொன்ன மாதிரி சொல்லி சமாளிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி அண்ணியே சொல்லிட்டாங்க. ஆமாம் சர்ப்ரைஸாக வந்து வாங்கிட்டு வர சொன்னாங்க, நீங்கள் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி இப்படியெல்லாம் பண்ணுவீங்கன்னு யாருக்கண்டா, இது எல்லாம் விஜயோட வேலை. அச்சச்சோ கேக்கை தான் எடுக்க வந்தானா, நான் கூட என்னமோ ஏதோ நினச்சிட்டேனே, சாரிக்கா நான் தான் பாட்டமாயிட்டேன் போல இருக்கே, விஜி நான் என்ன சொல்கிறேன்னு தெரிலன்னு எல்லாரும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி, ராகவன், கண்மணி, வீரா இந்த நாலு பேரும் வந்து இருக்காங்க. அப்பன்னு பார்த்து, அக்கா நீ சும்மா தானே சொன்ன, நல்லாவே தெரிஞ்சிருக்கு, நீ என் வீட்டுக்காரனை காப்பாற்றணும் தான் இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்கேன்னு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு கண்மணி வந்து மாறன் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. தம்பி ஏன் தம்பி இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, ஏதாவது முன்னாடியே ஏதாவது திட்டம் போட்டு நான் இது மாதிரி நைட்டில் நம்ம வீட்டை வந்து சோதனை போட்டு பார்க்க போகிறேன்னு சொன்னால் நாங்களும் வந்து முன்னெச்சரிக்கையாக இருப்போம்ல, எதுவுமே சொல்லாமல் உங்கள் இஷ்டத்துக்கு வந்து பண்ணால் இப்படி தான் அசிங்கப்பட்டு நிற்கணும். ஏதோ வீட்டில் கேக் இருந்ததுனால சொல்லி சமாளித்தேன். நீங்கள் இது மாதிரி முன்கூட்டியே நீங்கள் வீரா யாராவது ஏதாவது ஒன்று பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் கேட்க காலையிலேயே வாங்கி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேட்டாவது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. சரி அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத ராகவனும் கார்த்தியும் கேட்குறாங்க. பரவாயில்லையே அவங்க ரெண்டு பேரும் ராசி ஆகிட்டாங்க, அதுக்கப்புறம் என்ன இந்த வீட்டில் கொண்டாட்டம் தான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, அக்கா நீ பேசுனல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. என் வீட்டுக்காரருக்காக தானே நீ காப்பாற்றின, இன்னைக்கு அம்மாவோட பிறந்த நாளே இல்லை, அப்படி இருக்கும்போது நீ என்னோட மாறனுக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணியிருக்க, எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு தோணுச்சு அப்போனா மாறன் மேலே இருக்கிற எல்லா கோவமும் உனக்கு போயிடுச்சு, போனதுனால தானே நீ இப்படியெல்லாம் வந்து மாறனுக்காக காப்பாற்றணும்னு முடிவெடுத்த, இல்லாட்டி நீ செய்வியா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம வீரா வந்து கேட்குறாங்க கண்மணிக்கிட்ட, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ தான் என் வீட்டுக்காரர்கிட்ட பேசுனல்ல மாமா பேசுனாங்கல்ல அப்படின்னு சொல்லி ராகவன்ட்டையும் கார்த்திகிட்டையும் பேசும்போது, ஆமாம் ஆமாம் பேசுனா பேசுனா அதெல்லாம் ஒன்றும் இல்லை நான் போகிறேன்னு சொல்லிட்டு போகும்போது கண்மணி கையை பிடிச்சி அக்காங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க.
என்னது அக்காவா? ரொம்ப நாளாக ஆச்சு தெரியுமா நீ என்னை அக்கான்னு கூப்பிட்டு, ஒரு வருஷத்துக்கு மேலே ஆக போகுது அக்கா, இப்போ தான் உன்னை அப்படி கூப்பிடணுன்னே தோணுதுன்னு சொல்லிட்டு வீராவும் நம்ம கண்மணியும் வந்து ஹக் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து இவங்க என்னடா இவ்வளோ அன்பு பாசத்தை வந்து காட்டுறாங்க, இனிமேட்டு உன் வாழ்க்கையிலையும் என் வாழ்க்கையிலையும் பிரச்சனையே இருக்காதுன்னு ராகவனும் மாறனும் சந்தோஷமாக நினச்சிட்டு இருக்காங்க. அப்போனா இவங்க சண்டையே போட மாட்டாங்களா, சுவாரஸ்யமே இருக்காதா அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து கேட்ட உடனே இவங்க ரெண்டு பேரும் இப்போ சண்டை போடணும் அவ்வளோதானே, நான் பிரச்சனை பண்ணி காட்டுட்டா, ஏன்டா நல்லா தானடா போயிட்டுருக்கு, சரி இருடா இது ஒரு சின்ன காமெடியான விஷயம், விஜி வரா விஜி வரா அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் யாருடி நீ, உன் புருஷனை நான் ஏன்டி காப்பாற்ற போகிறேன், தேவையில்லாமல் பேசுகிற வேலை வச்சுக்காத, உன் புருஷனை வந்து நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே வீரா இந்த பக்கம் வந்து செமையாக வந்து கடுப்பாகிறாங்க. ஏய் நான்லாம் உன்னை அக்கான்னு நினச்சதே இல்லை, நான் என்றைக்கும் உன்னோட எதிரி தான், உன்னை நான் சும்மா விட மாட்டேன் கண்மணி, நான் எதையும் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் செமையாக வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து பார்த்த உடனே எப்பட்றா நம்ம ஸ்க்ரீன் ப்ளே டைரக்ஷன்லாம் அப்படின்னு சொன்னோன்னே சூப்பராக தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது சும்மா தான் சொன்னேன், இவங்க தான் ஆசைப்பட்டாங்க நீங்கள் ரெண்டு பேரும் சண்டையே போட மாட்டீங்களான்னு, விஜின்னு சொன்னோன்னே எப்படியெல்லாம் சண்டை போடுறாங்க பார்த்தியா அப்படின்னு சொன்னோன்னே வீரா நம்ம மாறனை வந்து முறைக்கிறாங்க, கண்மணி ராகவனை வந்து முறைக்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து பார்த்த உடனே இதெல்லாம் நமக்கு தேவையாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எங்களுக்கும் நல்லாவே நடிக்க வரும் அப்படின்னு சொல்கிறாங்க.